Welcome to Sugan Spot. இந்த தீபாவளிக்கு நீங்கள் ஒரு ஃபேமிலியாகவே போய் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி ஷாப்பிங் ஸ்டால்ல இருந்து தான் கிட்ஸுக்கான readymade and top collections and boys கிட்ஸுக்கான readymade and வேட்டி செட் கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான். அது தீபாவளிக்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த தீபாவளிக்கு கிட்ஸுக்கான ஃப்ராக் என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எந்த ரேஞ்சில் வரைக்கும் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்றதையும் கண்டிப்பாக சொல்லிடுவேன். கலெக்ஷன்ஸும் அல்டிமேட்டாக தான் இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபேமிலியாக ஷாப்பிங் பண்ணணும்னா இந்த ஒரு ஷாப்புக்கு தாராளமாக விசிட் பண்ணுங்கள். இப்போ காமிக்கிறது எல்லாம் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். இந்த வீடியோவில் சாம்பிள் பீசஸ் என்னென்ன இருக்குது அண்டு கலர் வெரைட்டிஸ் இருக்குது, அதோட ரேஞ்ச் என்னன்னு டீட்டெயிலாகவே பார்க்கலாம். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்குலாம் இன்னும் ட்ரெஸ் எடுக்கலைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த ஷாப்புக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போயிடுவீங்க. சாதாரண சின்ன குட்டி சைஸில் இருந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்குமே ஃப்ராக் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மதுரை விளக்கு தூணுக்கு வந்துட்டிங்கன்னா பாரம்பரியமாக ஃபேமிலி ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரே கடை Maharaja readymade and silks.
நம்ம இங்கேருந்து பேசுகிறேன் மகாராஜா சில்க் அண்ட் ரெடிமேட் விளக்குத்தூண் மதுரை விளக்குத்தூண். நம்ம இன்னைக்கு பார்த்தோன்னா ஓன்லி கவுன் மேக்ஸி ஃப்ராக் இருக்கு. டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான் போட்டிருக்கு. இருபத்தி ரெண்டு சைஸ்னா நாற்பத்தி நாலு வரைக்கும் வேணும் கிடைக்கும். சின்ன குழந்தைன்னு பெரிய ஆள் வரைக்கும் ஒரே மாதிரி வேணும் நம்மகிட்ட கிடைக்கும். சின்ன சைஸ் நீங்க இருபத்தி ரெண்டுல எடுத்தோன்னா அதே நீங்க ஃபார்ட்டி ஃபோர் கேட்டீங்க, அதே சேம் சைஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். எதிர்பார்க்காம நீங்க எங்கேயும் போகாம நேரம் நம்ம மகாராஜா சில்க் அண்ட் ரெடிமேட்ல வரீங்க.
தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு எக்கச்சக்கமா. ஒரு ஃபேமிலிக்கே ஃபேமிலியா வந்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி டூ சைஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நாலு வயசு குழந்தையில இருந்து இதை போடலாம். ஃபுல்லி ஃப்ராக் ஸ்டைல்ல வந்துரும். தீபாவளிக்கு வந்திருக்க நியூ பேட்டர்ன்ஸ் தான் அண்ணா காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான ஸ்டைல்ஸ்ல இருக்கும். இது எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸா இருக்கக்கூடிய மாடல் தான். ஆரி ஒர்க்கு, பீச் ஒர்க்குன்னு எல்லா ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ்லயுமே இருக்கு. ஃபுல்லு இது பாருங்க, கிராண்டான லுக்கு கொடுக்கும். பொஃப் கை வச்சிருக்கிறதுல பட்டு பாவாடை ரேஞ்சில் இருக்கும்.
நீங்க ரேட்
இது ரேட் என்னன்னா
இது ரேட் பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட் இருக்கு. Only thousand rupees.
Thousand rupees மட்டும்தான்.
இப்போ பார்க்க போறோன்னா ஒரு எல்லோ கலர்ல நல்ல அழகான ட்ரெஸ் இருக்கு. இதுல ரேட் பார்த்த போனா நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்ல அறுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறது ரேட் இருக்கு.
இதுலயுமே வந்துட்டு எல்லா கலர் மேட்சிங்குமே இருக்கு, எல்லா சைசஸ்லயுமே கிடைக்கும். இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய தீபாவளி கலெக்ஷன்ஸ் இதானா? மிரர் ஒர்க்ல செம்ம சூப்பரா இருக்கு.
இதை பாருங்க, நம்ம
கிட்ஸுக்கெல்லாம் செம்ம சைனிங் ஒர்க்ல இருக்கும். இது எவ்வளோனா
இது ரேட் பார்க்க போறது ஒரு எயிட் நைன்டி. நம்ம வேற டைப்ல இருக்க கீழே டபுள் கலர்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஐட்டம் போட்டிருக்கு. அது கொஞ்சம் வச்சு வச்சிருக்கேன். ஃபுல் மிரர் ஒர்க் இருக்கு. ரேட் பார்த்த போனா அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் இருக்கு. ஓன்லி எயிட் ஹண்ட்ரட் ஐட்டம் இருக்கு. நல்லா டிஃப்ரெண்டான ஒரு போட்டிருக்கு.
கலர் நீங்க பார்க்க போனோம்னா ஒன்லி வயலட் கலர்ஸ், நல்லா அழகான கலர்ஸ் போட்டிருக்கேன்.
இதுலயுமே நிறைய கலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான்.
ஓடிஸ்
நெக் ஒர்க் பேட்டர்ன் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். இது பிரைஸ் என்னன்னா
இந்த பிரைஸ் பார்க்கணும் only nine ninety nine, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
nine ninety nine மட்டும்தான். இந்த தீபாவளிக்கு உங்க வீட்டு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா மகாராஜா சில்க்ஸ்க்கு ஒரு விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி நியூ கலெக்ஷன் நிறைய இருக்கு. இப்ப பாக்குறது எல்லாமே சிம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். வீடியோ முக்கியமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹெவி கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்ப அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். இது ஒரு பேட்டர்ன் தான். எல்லா பேட்டர்ன்லயுமே ஆல் சைசஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சைஸ்ல இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான் இப்ப பாத்துட்டு இருக்கோம். பிரைஸ்
இதுக்கு பிரைஸ் பார்த்தோன்னா ஒன்லி எண்ணூத்தி அறுபது ரூபாய்க்கா. நெக்ஸ்ட் இந்த
இது வெறும் டுவெண்ட்டி ஃபோர்ல சைஸ்ல இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் மட்டும் பார்க்க போறோம்.
நெக்ஸ்ட் நம்ம இருபத்தி ரெண்டுல சைஸ்ல பாக்குறேன் பட்டு மாதிரி கவுன் இருக்கு. இதுதான் ரேட் பார்த்தீங்கன்னா cheap and best, only six hundred rupees. மேலே வேற கலர்ஸ், கீழே வேற கலர்ஸ்ல இருக்கும். டிஃப்ரெண்டான ஐட்டம் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுன்னா இருபத்தி ஆறு சைஸ்ல நம்ம பார்க்க போறது சால் அட்டா சொல்லுத ஒரு லேட்டஸ்டான ஒரு கலர்ஸ் பார்த்து போறீங்க ஒன்லி.
சாரி மாடல் ஒர்க் இருக்கும். இதுலயுமே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு சைஸ்லயுமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு சைஸ்லயுமே டிஃப்ரெண்டா ஒரு டென் வெரைட்டிஸ் கிட்ட கலர் இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க இருபத்தி ஆறு சைஸ்லன்னு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல போட்டிருக்கேன். மேல பிங்க் கலர்ஸ், கீழே பார்த்தோன்னா ஒரு காமன் கலர் போட்டிருக்கேன். டிஃப்ரெண்டான கீழே பட்டு பார்டர் இருக்கு, அழகான ஸ்டோன் இருக்கு. இந்த கை
ஹேண்ட் ஒர்க்குமே செம்ம சூப்பரா இருக்கு.
நம்ம கை பார்க்க போனோம்னா அவளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மூணு ஏர் வச்சு ஓன்லி பப் கை போட்டிருக்கேன். அழகான ரேட் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய். நீங்க ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் நீங்க என்ன ரேட் கேட்டால் இதே சேம் பேட்டர்ன் எல்லா ரேட்ல நம்ம மட்டும் அவைலபிள் இருக்கு. இது சொல்லுமா. இது நம்ம பார்க்க போனோம்னா ஒன்லி பிங்க் கலர். பிங்க்னு பிபி பிங்க்னு சொல்லுங்க. நல்லா லைட்டான கலர்ஸ் இருக்கு. துணி பார்க்கறதுனா குவார்டர் ஐட்டம் இருக்கு. எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஐட்டம். கை பாருங்க, அவ்வளோ அழகான கை போட்டிருக்கு. டிஃப்ரெண்ட் கை இருக்கு.
ஒன் சைடு ஹேண்ட் மட்டும்தான் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸ்லீவ்லெஸ்ல இருக்கும். ஒன் சைடு வந்து நெட் ஸ்லீவ்ல இருக்கும். செம்ம சூப்பரா பிரிட்டியா இருக்கும்.
அப்புறம் ஒன்லி எல்லோ கலர்ஸ். எல்லோ கலர்ல டிஃப்ரெண்டான மூணு ஃப்ரில் வச்சிருக்கு. ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்கு. ரேட் பார்த்தோன்னா only cheap and best thousand two hundred rupees.
சைஸ்லயுமே ட்ரெண்டிங்கான பேட்டர்ன் மட்டும்தான் காமிக்கிறோம். இப்ப இருபத்தெட்டு சைஸ்ல பார்க்கலாம்.
இது பாருங்க, கிரீன் கலர்ஸ் வித் காமன் எல்லாம் வேற வேற கலர்ஸ் மிக்ஸ் இருக்கு. இது பார்க்க போறோம்னா ஒன்லி இடுப்புல நம்ம பெல்ட் வச்சு வர்றது, நல்லா அழகான ஸ்டோன் கொடுத்துருக்கு. பப் கையில போட்டிருக்கு. அந்த சால் ஃபுல்லா மட்டஸ் இருக்கு. நீட்டான டிசைன் போட்டிருக்கு. ரேட் நம்ம இது பார்க்க போறோம்னா only cheap and best rate இருக்கு. ரேட் பார்த்தோம்னா நீங்க only thousand three hundred rupees.
Next thirty சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான் பார்க்க போறோம்.
இது பாருங்க, ஆஃப் சாரி மாதிரி மாடல் இருக்கு. நல்லா லைட் ஸ்டோன் வச்சு இருக்கு. பெல்ட் இருக்கு. நல்லா நீட்டான ஒரு புது டிசைன் இருக்கு. ஒரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கா.
தேர்ட்டி சைஸ்ல இப்ப நியூவா ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய பொஃப்கை மாடல் தான். கீழே நல்லா ஹெவி ராக் டிசைன்ஸ்ல இந்த மாதிரி வந்துரும். ஃபுல்லா செம்ம சூப்பரா இருக்கும்.
பார்க்க போனால் கம்மி ரேட் தாக்கா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ரூபாய்.
இது பாருங்க, கீழே எல்லாம் நெட் வச்சு டிசைன் வரும். மேல எல்லாம் ஓன்லி பூனம் கிளாத்ல வரும். நல்லா அழகான கை கொடுத்துருக்கேன். சீப் அண்ட் பெஸ்ட் ஐட்டம், நல்லா நீட்டா இருக்கும். இதுக்கு பிரைஸ் நம்ம பார்க்கலாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் ரேட்டு தான். நீங்க அப்படியே வீடியோ பார்த்துட்டு இதே சேம் ஸ்கிரீன்ஷாட் நீங்க கூட எடுத்துட்டு வந்தா கூட இதே சேம் பீஸ் உங்கள்கிட்ட கிடைக்கும். சின்ன இதே சேம் மாடல் வேணும், ஒரே மாதிரி வேணும் நம்மகிட்ட கிடைக்கும் அவைலபிள்.
நல்லா கிராண்டா வேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இதுவுமே எல்லா சைஸஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இப்போ தேர்ட்டி டூல இருக்க சாம்பிள் பீசஸ் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இது பாருங்க, கோட் மாடல் ஒரு இருக்கு. ஃபுல் கோட் ஸ்டைல் இருக்கு. கோட் வச்சு போடலாம், கோட் இல்லாம நம்ம வேணும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் பை டூ இது யூஸ் யூஸ்புல்லா இருக்கு.
ஹேண்ட்லயுமே வந்துட்டு த்ரீ ஃபோர்த் ஹேண்டு நெட் ஒர்க்ல ஃபுல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க.
இது பாருங்க, ஒரு மெரூன் கலர் அழகா மிரல் வச்சு டிசைன் வச்சு ஒரு மெரூன் கலர் அழகான இருக்கு. நீட்டான டிசைன் போட்டிருக்கு. இதுக்கு நம்ம பிரைஸ் பார்க்க போனா only cheap and best price இருக்கு. இந்த ரேட் பார்த்துக்க போனா ஆயிரத்தி நாற்பத்தி ஐம்பது ரூபாய். அதே ப்ளூ கலர்ல நம்ம நீட்டான ஃபுல்லா ஒரு அழகான டிசைன் போட்டிருக்கேன். இந்த மேல டிசைன் இருக்காதே சேம் டிசைன் நம்ம கீழே போட்டு கொடுத்துருக்கேன். அப்படி வந்து ஒரு நீட்டான ரேட்டு ரேட் பார்த்தாங்க இது ஓன்லி சீப் அண்ட் பெஸ்ட் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கா.
நெக்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராக் தான் பார்க்க போறோம். செம்ம கிராண்ட் அண்ட் லுக்கா இருக்கு. ஒரு ஃப்ராக் மட்டுமே நீங்க ஈஸியா வேர் பண்ணிக்கலாம்.
இது பாரு, மேல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல போட்டிருக்கேன். கீழே ஒரு மஞ்சள் கலர்ல ஃபுல் எம்ப்ராய்டிங் டிசைன் வச்சிருக்கேன். நல்லா அழகான டிசைன் போட்டிருக்கேன். நீங்க ஃபுல் கை கூட இருக்கு, நீங்க ஆஃப் கை கூட வச்சுக்கலாம், ஃபுல் கை கூட வச்சுக்கலாம். அழகான டிசைன் இருக்கு.
கை தனியா இருக்கும், வாங்கிட்டு நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது முப்பத்தி ஆறுலன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மாடல் இருக்கு. மேல கீழே ஒரு ஃபுல்லா கிராண்ட் எம்ப்ராய்டிங் வச்சு டிசைன் இருக்கும். ஒரு அழகான பார்டர் கொடுத்துருக்கேன். மேல போனா டபுள் கலர்ல சால் ஒரு அட்டை வச்சு மாதிரி தெரியுது. இஷ்டம் நல்லா அழகான கொடுத்துருக்கேன். சைஸ் இது பிரைஸ் நம்ம பார்க்க போனா ஓன்லி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய். ஸ்கிரீன்ஷாட் கூட நீங்க எடுத்துட்டு வந்தா கூட இது சேம் பீஸ் உங்களுக்கு எப்படி கொடுத்துடலாம். இதே ரேட் தான், ரேட் எல்லாம் மாறாது, சேம் ரேட்ல கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற நாற்பத்தி ரெண்டு சைஸ் நம்ம பெரிய கவுன் மாதிரி வேணும்னா இப்படி ஒரு அழகான கீழே டிசைன் போட்டிருக்கேன். ஃபுல் ஃபுல் அது என்ன சொல்றீங்க, நீட்டாக டிசைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பண்ண நெட்ல ஃபுல் ஒரு ஒரு ஃப்ரீல் கூட வச்சிருக்கேன். அப்படி அழகான கிளத் போட்டிருக்கேன். சின்ன ஒரு பவுல் மாதிரி டிசைன் போட்டிருக்கேன். We neck cloth போட்டிருக்கேன். இடுப்புல ஒரு ஸ்டோன் போட்டிருக்கேன். சிம்பிளான டிசைன் கேட்க நம்ம ரேட் பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் இருக்கு. இது ரேட் நம்ம பார்க்க போனோம்னா ஆன் முந்நூறு ரூபாய்.
இதுலயுமே நிறைய கலர் அவைலபிளா இருக்கு. டாப் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலேருந்தே டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ட்ரெண்டியா இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. டீட்டெயிலான சைஸ் வாரியாவே பார்க்கலாம். இப்போ பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் நைன்டி நைன்க்கு உரிய டாப் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ சாம்பிள் பீசஸ் அண்ணா காமிக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஃபுல் அம்பர்லா கட்டில் இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸே உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் ஒன் நைன்டி நைன் மட்டும் தான். இதுலயுமே நிறைய பீசஸ் அவைலபிளா இருக்கு.
நீங்க
இது ஒன் நைன்ட்டில இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ பேட்டர்ன்ஸ் இருக்குன்னு பாருங்க. இது எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. பிளைன் இருக்குன்னா பிளைன் வேணும், செக்குடு வேணும்னா செக்குடு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரிண்டட் வேணும்னா பிரிண்டட் எடுத்துக்கலாம். ஜமிக்கி ஒர்க்கு, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்குன்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்க வேணா வெறும் ஒன் நைன்டி நைன் மட்டும் தான். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் சைசஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. டூ எக்ஸ்எல்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு எல்லா சைசஸுமே அவைலபிளா இருக்கும். நம்ம ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் ஒரு ஒரு பீசஸ் மட்டும் சாம்பிளுக்கு பார்க்கலாம். இப்போ பார்க்க போற சைஸ் வந்து டூ எக்ஸ்எல்ல இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரீமியமா லாங் அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் வந்துடும். மோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாமே இந்த டாப் கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கலர் பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போறது forty four two X L two double எக்ஸ்எல்ல இருக்கக்கூடிய சைஸ் தான். ஃபுல் லென்த்தியா வரக்கூடிய ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல எம்ப்ராய்டரி டாப்பு வெறும் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச்லேயே இருக்கு. இதுலயுமே மோர் கலர் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. டாப் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்துட்டு எல்லா சைஸஸுமே இருக்கனால என்னென்ன குவாலிட்டியா இப்ப தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பேட்டர்னா இருக்கும். உங்களுக்கு நெக்குல ஃபுல்லுமே வந்துட்டு இவ்வளோ கிராண்டான டிசைன்ஸ் வந்துரும். கீழே பார்டர்லயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ். இந்த தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய இந்த மாதிரி நியூ ட்ரெண்ட் ஸ்பேஸ் சில்க்லேயே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. எல்லா சைஸுமே கிடைக்கும். ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி நைன்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டாப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலயுமே நிறைய மோர் கலர் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டர்ல ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். இது ஃபுல்லா லாங்கா side open top, three fourth hand வந்துரும். இதுலயுமே லைட் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு, டார்க் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. இதுவும் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட் பாக்குறது ஜார்ஜன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது ஒரு பேட்டர்னா உங்களுக்கு வந்துரும். ஃபுல்லா நெக் ஒர்க்லயே வந்துரும். இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்ல ஹேண்ட்லயுமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துரும். இது ஃபுல்லா வந்து எம்ப்ராய்டு ஒர்க். நீங்க எம்ப்ராய்டு ஒர்க் வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலயே நிறைய கலர் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்ச்லயே உங்களுக்கு வந்துரும். இப்ப பாக்குற டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே த்ரீ பீஸ் ஆயிரம் ரூபாய். எம்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு சைசஸ் அவைலபிளா இருக்கு. இதுல சாம்பிள் பீசஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான மூணு டாப் கலெக்ஷன்ஸ் நீங்க வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஃபுல் லென்த்தியாவே உங்களுக்கு கவர் ஆயிரும். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்ல சைடு ஓப்பன் டாப் தான். காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே மூணு டாப் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். இதுலயுமே நிறைய ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ரெகுலர் யூஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ் தான் இப்ப பாத்துட்டு இருக்கோம். வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா வந்திருக்கு. இப்ப பாக்குற கலர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லா சைசஸ்லயுமே கிடைக்கும். எம் சைசஸ்ல இருந்து X L size, double X L, triple எக்ஸ்எல்னு எல்லா சைசஸ்லயுமே இந்த டாப் கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். இப்ப பாக்குறது நம்ம இந்த டாப்போட அவுட்லுக் தான். சைடு ஓப்பன்லாம் வந்துரும். த்ரீ ஃபோர்த்து ஹேண்ட்ல இந்த மாதிரி வந்துரும். செம்ம லுக்கா இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். Long umbrella top, purple colour, மயில் கலர், ராமர் கிரீன், இதுலயுமே நிறைய கலர் அவைலபிளா இருக்கு. சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய long umbrella top. Cotton frock எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வெறும் இருபது சைசஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமே இருக்கு. வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சிலே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப பாக்குறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான். இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக் எல்லாமே எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே கிராண்டான ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர்க்கு பார்க்க போறோம். இதை நீங்க பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தீபாவளிக்கு கிராண்டா கிராண்ட் லுக்ல யூஸ் பண்றாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பிள் பீசஸ் மட்டும் பாக்குறோம் ஒவ்வொரு கலர் சைசஸ்லயுமே. இது கொஞ்சம் நீட் அண்ட் சிம்பிள் லுக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடியது தான். இந்த ரெட் கலர் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஒரு பக்கெட் வந்துட்டு ஸ்லீவ்ஸ் இல்லாம இருக்கும், ஒரு பக்கெட் வந்து கிராண்டான ஸ்லீவோடயே வந்துரும். இது வந்து பிங்க் வந்து சால் டைப்ல வந்துரும். ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சிலேயே வந்து இந்த மாதிரி ஹெவியா செம்ம சூப்பரா இருக்கும். சிம்பிள் லுக்ல இருக்கக்கூடிய ஃப்ராக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓவர் கோட் மாடல்லே வந்துரும். கோட் வந்து உங்களுக்கு அட்டாச்சா தான் இருக்கும். இந்த மாதிரி கியூட்டா குட்டி குழந்தைகளுக்கு ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் நமக்கு ஷாப்ல நிறையவே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒவ்வொரு பேட்டர்ன்லயுமே எல்லா சைசஸுமே அவைலபிளா இருக்கு. ஸ்டார்டிங் வந்து பதினாறு சைசஸ்லேயே இருக்கு. பதினாறுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ராக்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பண்ற இந்த மாதிரி ஹெவியான ஃப்ராக் நீங்க ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனுக்கே நீங்க எடுத்துக்கலாம். இதே மாதிரி பொஃபு கெவுன்னு நம்ம கிட்ட நிறைய அவைலபிளா இருக்கு. எல்லா கலர்ஸ் அண்ட் சைசஸ்லயுமே இருக்கு. இப்ப காமிக்கிறது சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். இது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ரேஞ்ச்லயே இருக்கு. இதுலயே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஒவ்வொரு கலர் மட்டும் பார்க்கலாம். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூல த்ரீ லேயர்ல வரக்கூடிய பொஃப் கெவுன் தான். ரொம்ப கிராண்டா அண்ட் பிரிட்டி லுக்ல இருக்கும். இதே மாதிரி டூ லேயர்ல வரக்கூடிய பொஃப் கெவுனு இது வந்துட்டு உங்களுக்கு லைட் கலர் காம்பினேஷன்ஸ்லயே இருக்கும். இந்த மாதிரியான டபுள் லேயர்ல இருக்கும். இது வந்து பெல்ட் மாடல்ல இருக்கும். ஒரு பக்கெட் வந்து ஸ்லீவ் லைட்டா வச்சுட்டு ஒரு பக்கெட் வந்து கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய பேட்டர்னா இருக்கும். இதே மாதிரி ஃபுல் ஸ்லீவ் அண்ட் பொஃப்லையும் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஹெவியா தான் கிராண்ட் லுக்ல வேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் மாதிரி லென்த்தியான ஹேண்டா வந்துடும். கீழே வந்து பொப் ஸ்லீவ் வந்துட்டு ரெண்டுமே கிராண்டா தான் இருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாமே ஆயிரத்தி முந்நூறு ரூபா ரேஞ்சிலேயே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இந்த தீபாவளிக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய அவைலபிளா இருக்கு. இப்ப சாம்பிள் பீசஸ் மட்டும் தான் இந்த வீடியோல காமிச்சிட்டு இருக்கோம். இது எல்லாமே செவன் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான். செம்ம சூப்பரா இருக்கும். கையை பாருங்களேன் எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு. இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில தான். இதுலயுமே நிறைய சைசஸ் அவைலபிளா இருக்கு. தீபாவளிக்கு நீங்க கிராண்டா லுக்கா நீங்க ஹெவியா வேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் லாங் லென்த்ல இருக்கக்கூடிய ஃப்ராக்கல்ல வேர் பண்ணலாம். இது வந்துட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆஃப் சாரி மாடல்ல வந்துரும். ஃபுல்லாவே வந்துட்டு கிராண்டான லுக்கு கொடுக்கும். இதுலயுமே நம்ம கிட்ட நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து இந்த மாடல்லாம் நமக்கு கிடைக்கும். இன்னும் கம்மியான பிரைசஸ்லேயே எல்லா சைசஸுமே அவைலபிளா இருக்கு. கிராண்டா பார்த்தோம் இல்லையா ஆஃப் சாரி மாடல்ல, அதுலயுமே இந்த மாதிரி பர்பிள் பிங்க்னு நாலு கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கு.
ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும் நம்ம பார்க்க போறோம். சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஷாப்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடியதுதான். இதெல்லாம் ஹெவியான ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய ஃப்ராக். இது வந்துட்டு கோட் மாடல்ல இருக்கக்கூடிய கலர். இதுலயுமே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. சாம்பிள் பீசஸ்ல உங்களுக்கு பேட்டர்ன் மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா full embroidery and stone work கலெக்ஷன்ஸ்ல இருக்கும். ஹெவியான ஃப்ராக் மாடல்ல வந்துரும். ட்ரெண்டியா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அதுலயே நம்ம கிட்ட டாப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. லாங் டாப் மாடல்ல வந்துரும். மெட்டீரியல்ல ஃபுல்லி இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தான் அவைலபிளா இருக்கு. ஃபேஸ் சில்க்லேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவியான ஒர்க்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. பட்டு பாவாடை மாதிரியா இருக்கக்கூடிய ஃப்ராக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுக்கு வந்து ஷால் அண்டு கோட்டும் உங்களுக்கு ஓவர் கோட்டு மாதிரி வந்துரும். இல்ல பெல்ட் மாடல்ல வேணும்னாலும் அந்த டைப்லயே இருக்கு. இதுவுமே பெல்ட் மாடல்ல இருக்கக்கூடியது தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபுல்லாவே வந்துட்டு ஹெவி ஃப்ராக் மாடல்ல வந்துரும். பட்டு பாவாடை மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல இருக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடியது தான். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் சாரி மாடல்லையும் இருக்கு. ஃபுல் லென்த்தியா வரும். கேட்லாக் உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். நல்ல பஃப் ஸ்லீவ்ல இருக்கக்கூடிய இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்ட் அண்டு இது வந்து இது வந்து ஹேண்ட் ஸ்டிச் ஹேண்ட் இருக்குமா, கை இருக்குமா? ஹேண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் ஹேண்டா வரும். வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஹேண்டுமே அட்டாச்சா இருக்கும். ஆஃப் சாரி மாடல்ல இது வந்துட்டு சாரி டைப்ல வரக்கூடிய லெஹங்கா.
இதுலேயுமே நிறைய பேட்டர்ன் அண்ட் கலர் வெரைட்டிஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி சோலி டைப்லையும் இருக்குது. பட்டு பாவாடை செட்டுமே அவைலபிளாக இருக்குது. சோலி டைப் பாருங்கள், செம்ம ஒர்க்குடு கிராண்டாக இருக்கும். வித் ஷாலோட வந்துடும். பட்டு பாவாடையுமே ஆஃப் சாரி மாடலில் வந்துடும். அதுலேயுமே இந்த மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸ் அண்டு காம்போஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நெக் பேட்டர்னும் எம்ப்ராய்டு, ஜமிக்கி ஒர்க்கு, பிரிண்டடுன்னு ஆரி ஒர்க்குன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த தீபாவளிக்கு நியூவாக ட்ரெண்டிங்காக பர்ச்சேஸ் பண்ணணும்னா தாராளமாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு கிராண்டான ஒர்க் எல்லாமே தீபாவளி ஆஃபராக கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. பாய்ஸுக்கெலாம் இந்த மாதிரி ஜார்ஜன் மெட்டீரியல்லையும் நிறைய டைப்ஸ் ஆஃப் ட்ரெண்டியாக இருக்க Baba suit collection, pant, shirt, over coat model, jeans pant, trouser மாடல்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வேட்டி சட்டை மாடல்லையுமே நிறைய கலர் காம்போ இருக்குது. இது சாம்பிள் பீசஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். சேம் கலராக வேணும்னாலும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்ட் கலராக வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஷாப்லேருந்து என்ன கலெக்ஷன்ஸ் வீடியோலாம் உங்களுக்கு வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மதுரை விளக்கு தூணில் தான் இருக்குது. Maharaja readymade and silks டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க.